அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது Kolathur Kadappa road, PVR food street அடுத்த பிரஜா ஹாஸ்பிட்டலில் நாம் இருக்கின்றோம். இங்கிருந்து மிக மிக அருகில் தனி வீடு விற்பனை. வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் கடப்பா ரோட்டில் விலை உயர்ந்து கொண்டே இருக்கின்றது. இங்கிருந்து மிக அருகில் தனி வீடு. வாடிக்கையாளர்களே, இந்த ரோடு பஸ் ரூட் மற்றும் பிவிஆர் ஃபுட் ஸ்ட்ரீட் மிக ஜங்ஷனாக இருக்கின்றது. இங்கிருந்து மிக அருகில் தனி வீடு விற்பனை மற்றும் மிக அருகில் மக்கா மஸ்ஜித் பள்ளிவாசல் உள்ளது. வாங்க, நமது தனி வீட்டை பார்க்கலாம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அன்பான வாடிக்கையாளர்களே, தனி வீடு விற்பனை. 1210 ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் தனி வீடு. வாங்க, உள்ளே பார்க்கலாம். பெரிய Car Parking, First Floor செல்லுவதற்கு ஸ்டெப்ஸ் செப்பரேட்டாக உள்ளது. டைல்ஸ் நன்றாக ஒட்டப்பட்டுள்ளது. ஹால் பெரிய ஹால் மற்றும் பால் சீலிங் நன்றாக செய்யப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர் விருப்பத்திற்கேற்ப பெயிண்ட் அடித்தரப்படும். பெரிய ஹால். Common bathroom.
கிச்சன் மிக பெரிதாக உள்ளது. டைல்ஸ் நன்றாக ஒட்டப்பட்டுள்ளது. ஸ்லாப்பும் கிரானைட் டாப், கிச்சன் டாப் பதிக்கப்பட்டுள்ளது. சர்வீஸ் ஏரியா, துணி காய வைத்துக் கொள்ளலாம். வெளிச்சம் மற்றும் காற்றோட்டம் நன்றாக இருக்கும். Kitchen, first bedroom. First bedroom, second bedroom things இருப்பதற்காக லாக்கில் உள்ளது. ஜன்னல் வழியாக பார்க்கலாம். With attach bathroom. வாடிக்கையாளர்களே, ready to occupy individual house, 1210 square feet, CMDA approval, விலை 1 கோடி 10 லட்சம். Price 1 crore 10 lakhs, price negotiable. அன்புடன் அழைக்கின்ற SAFA PROPERTIES, Kadappa road, PVR food street அடுத்த பிரிஜா ஹாஸ்பிட்டல் மிக அருகில் இந்த தனி வீடு. அன்புடன் அழைக்கின்ற SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
அன்பான வாடிக்கையாளர்களே, SAFA PROPERTIES உங்களை அன்புடன் அழைக்கின்றது. கொளத்தூர், பெரம்பூர் ரெட் ஹில்ஸ், அம்பத்தூர், ஆவடி, வில்லிவாக்கம் மற்றும் எம்ஆர் நகர், எம்கேபி நகர் மற்றும் அனைத்து பகுதிகளிலும் தனி வீடு, அப்பார்ட்மெண்ட்ஸ், இடம் வாங்க விற்க எங்களை அணுகவும். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.